மாவீரன் காடுவெட்டியாருடைய பிறந்த நாளான பிப்ரவரி 1, 2024இல் வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பில் தலைநகர் சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் இந்த மாபெரும் மக்கள் திரள் எழுச்சிமிக்க உணர்ச்சிமிக்க ஆர்ப்பாட்டத்தை வன்னியர் மக்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது.
அதாவது அந்த ஒயரு கனெக்ட் ஆகல. யாருக்கு சக்தி தான் கனெக்ட் ஆகலன்னு நினைக்கிறேன்.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டினுடைய பெரிய சமுதாயமான வன்னியர் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக மாநில அரசினுடைய கல்வி வேலை வாய்ப்புகளில் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் அடைந்திட, வாழ்வாதாரம் உயர்ந்திட அன்றைய காலத்தினுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பெரு சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிட வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவிலிருந்து வன்னியர்களுக்கு மட்டுமாக 10.5% இடஒதுக்கீட்டை வழங்கியிருந்தார்.
கொஞ்சம் கனெக்ட் ஆகல.
அது கவர்னருடைய கையொப்பமிட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட சில மாதங்களிலே அதற்கு பின் வந்த ஆட்சியாளர்களுடைய அலட்சிய போக்கின் காரணமாக மற்ற பிற அமைப்பின் காரணமாக மதுரை உயர்நீதிமன்றத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பின் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த அமைப்புகளும் முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் திரு CV Shanmugam மூலமாக உயர்நீதிமன்றத்திலே உச்சநீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்து தமிழக அரசிற்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. மாநில அரசினுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டசபையை கூட்டி தாமாகவே வன்னியர்களுக்கு இந்த 10.5% இடஒதுக்கீட்டை வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி ஏறத்தாழ 2 ஆண்டுகள் ஆகிற இந்த சூழலில் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசு இந்த நிகழ்விற்கு மெத்தன போக்கை கடைபிடித்து வருகிறது. ஆனால் நாங்கள் தமிழக அரசு மீது ஒரு சுமூகமான முறையிலே ஒரு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இதை செய்து எங்களுக்கு இந்த 2024 வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்குள் இந்த பெருஞ்சாதி தேசிய இனமான வன்னியர் சமுதாய மக்களுக்கு வன்னியர் 10.5% இடஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டுமாய் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வன்னியர் மக்கள் கட்சியும் இங்கே வந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அமைப்பினுடைய தலைவர்கள், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், மருத்துவர் ஐயா இருக்கிறார், அவர் போல நிறைய மூத்த வன்னியர் சங்க நிர்வாகிகள் சார்பாகவும் பின்னாலே திரண்டிருக்கக்கூடிய எழுச்சிமிக்க பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக நிர்வாகிகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, உங்கள் அடுத்த அடுத்த நடவடிக்கை என்ன மாதிரி இருக்கும்?
வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்குள் வன்னியர் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக குறைந்தபட்சம் சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்குகிறோம் அல்லது பழையபடி 10.5% இடஒதுக்கீட்டுக்கான அந்த வன்னியர் அமைப்புகள் சார்பாக அந்த கணக்கெடுப்பு நடத்தி ஒரு நமக்கு சாதகமான ஒரு சூழலை இந்த அரசு வழங்காவிட்டால் நாங்கள் வன்னியர் சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வட தமிழ்நாட்டில் 18 மாவட்டங்களிலும் வன்னியர் மக்கள் தேர்தலை புறக்கணிப்போம், மாபெரும் போராட்டங்களை அறிவிப்போம். ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு நிலையை நாங்கள் எடுக்காத வண்ணம் முதலமைச்சர் நடந்து கொள்வார் என்று இந்த நேரத்தில் நம்புகிறோம்.
மாவீரன் காடுவெட்டியார் பிறந்த நாளில் இன்றைக்கு பெரும்பான்மை சமுதாயமான வன்னியர் சமுதாய மக்கள் தங்களுடைய உரிமைக்காக 10.5% விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டியும், அதே போல ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு தமிழ்நாடு முழுவதும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக அதனுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சக்தி படையாட்சியார் தலைமையிலே நாங்கள் எல்லாம் இங்கே ஒன்று திரண்டிருக்கின்றோம். சற்று நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஒரு ஏறத்தாழ 500 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை ஆண்டுகின்ற அந்த ஆண்ட பரம்பரையானவர்கள் வன்னிய மக்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இன்றைக்கு தங்களுடைய இயலாமையால், இன்றைக்கு தங்களுடைய உரிமைக்காக பெரும்பான்மை சமுதாயமான இன்னைக்கு வந்து ஏறத்தாழ 2000, அதாவது 2 கோடி மக்களுக்கு மேல தமிழகத்துல வாழ்கின்றார்கள். அவர்களோட உரிமைக்காக நாங்கள் போராடுகின்றோம். இந்த உரிமையை நிலைநிறுத்த வேண்டும். அதே போல மத சமுதாய நல்லிணக்கம், ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு மத நல்லிணக்கத்தையோ அல்லது சமுதாய விழிப்புணர்வையோ ஏற்படுத்த முடியாது. அதனால் இந்த சமுதாயத்தின் நியாயமான கோரிக்கை மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் கண்டிப்பாக முன்னெடுப்பு செய்வார். ஏற்கனவே இது வந்து கோர்ட்லேயே வந்து ஃபேவராக தான் ஆர்டர் ஆகியிருந்தது. ஹைகோர்ட்லேயும் சரி, அப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுதும் இப்படிதான் இருந்தது. ஆனால் அது தற்காலிகமாக அந்த இடஒதுக்கீடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. 2006-11 நான் சட்டமன்ற உறுப்பினராக நான் சட்டமன்றத்தில் இருக்கின்ற போது டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆண்டு அந்த நேரத்தில் முதலமைச்சராக இருந்தார். அவரிடம் நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். ஐயா, 500 ஆண்டு காலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயம் இன்றைக்கு தன்னுடைய இடஒதுக்கீடுக்காக கையேந்தி நிற்கின்ற ஒரு நிலை வேண்டுமா? இதை சிந்தித்து பாருங்கள். தயவு செய்து அந்த இடஒதுக்கீடு ஆணையை நீங்க பரிசீலனை செய்து கண்டிப்பாக அந்த ஆணையை நீங்கள் உத்தரவிட வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். அது அந்த நேரம் பரிசீலனையில் இருந்தது. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி காலத்தில் அது நிறைவேற்றப்பட்டது. ஸோ இதுதான் எங்களுடைய வரலாறு. இன்னைக்கு ராஜராஜன், இன்னைக்கு இப்போ தஞ்சாவூர் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ராஜராஜ சோழன் எங்களுடைய வம்சம். அவர் ஆண்ட பரம்பரையில் வந்தவங்க தான் இன்னைக்கு வன்னிய சமுதாய மக்கள். நியாயமான கோரிக்கை முதலமைச்சர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதுவும் காடுவெட்டியார் குரு அவர்கள், அண்ணன் காடுவெட்டியார் குருவோட பிறந்த நாளில் நாங்கள் சபதம் ஏற்றிருக்கின்றோம். இது கண்டிப்பாக நிறைவேறும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சென்னவர் நாயக்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சென்னப்ப நாயக்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அர்த்தநாரீஸ்வரமா வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. கந்தசாமி கந்தர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. கடலூர் அஞ்சலையம்மாள் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. ராமசாமி படையாச்சியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வீரப்பனார் வாழ்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வன்னியர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வன்னியர் மக்கள் கட்சி, வன்னியர் மக்கள் கட்சி நடத்திடும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வன்னியர்களின் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம், வன்னியர்களின் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். தனி இடஒதுக்கீடு எங்கள் உரிமை, தனி இடஒதுக்கீடு எங்கள் உரிமை. வழங்க வேண்டியது உங்கள் கடமை, வழங்க வேண்டியது அரசின் கடமை. இறைகுலத்தில் தோன்றிய வம்சம் நாங்கள், இறைகுலத்தில் தோன்றிய வம்சம் நாங்கள், உலகாண்ட பரம்பரை நாங்கள், உலகாண்ட பரம்பரை நாங்கள். நாங்கள் கேட்பது யாசகம் அல்ல, நாங்கள் கேட்பது யாசகம் அல்ல. இடஒதுக்கீடு வன்னியர்களின் உரிமை, இடஒதுக்கீடு வன்னியர்களின் உரிமை. கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சாதி வாரி மக்கள் தொகை, சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்திட, கணக்கெடுப்பை நடத்திட தமிழக அரசை வலியுறுத்தி, தமிழக அரசை வலியுறுத்தி வன்னியர் மக்கள் கட்சி, வன்னியர் மக்கள் கட்சி நடத்திடும் ஆர்ப்பாட்டம், நடத்திடும் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு திராவிட அரசு, தமிழக அரசு திராவிட மாடல் அரசு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, சமூக நீதியை ஏமாற்றாதே, சமூக நீதியை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, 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 வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். வன்னியர்களின் போராட்டம் வெல்லட்டும், வன்னியர்களின் போராட்டம் வெல்லட்டும். வன்னியர் மக்கள் கட்சி, வன்னியர் மக்கள் கட்சி நடத்திடும் ஆர்ப்பாட்டம், நடத்திடும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வன்னியர் மக்கள் கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம்.